துடுப்பாட்ட தீரன் நீ, செயலில் வீரன் நீ, டூட்டி பேட்ரியட்ஸின் தூண் நீ.
சுறுசுறுப்பின் சிகரமே, நீர்தான் எங்கள் பலமே.
உன் செயல் அனைத்தும் காட்டாறு, இது உன் வெற்றிக்கான கூறு. உன் செயல் அனைத்தும் காட்டாறு, இது உன் வெற்றிக்கான கூறு.
உன் உழைப்போ ஒரு வரலாறு, உன்னை பார்த்து வியந்தோர் பல பேரு. துடுப்பாட்டத்தில் உனக்குதான் பெரும் பேரு. உன் உழைப்போ ஒரு வரலாறு, உன்னை பார்த்து வியந்தோர் பல பேரு. துடுப்பாட்டத்தில் உனக்குதான் பெரும் பேரு.
சேலம் ஸ்பார்டன்ஸின் செல்வ செழிப்பு, விக்கெட் விழுந்தால் உனக்கோ பூரிப்பு. சேலம் ஸ்பார்டன்ஸின் செல்வ செழிப்பு, விக்கெட் விழுந்தால் உனக்கோ பூரிப்பு.
உன் திட்டுகள் ஒவ்வொன்றும் உளி, அதுவே வாழ்வில் வழிகாட்டும் வழி. அனுபவத்தில் நீ ஒரு அறிவாளி, எங்கள் நம்பிக்கையின் ஒளி. உன் திட்டுகள் ஒவ்வொன்றும் உளி, அதுவே வாழ்வில் வழிகாட்டும் வழி. அனுபவத்தில் நீ ஒரு அறிவாளி, எங்கள் நம்பிக்கையின் ஒளி.
நீ செல்லமாய் கொட்டும் கொட்டு, அதுவே எங்களுக்கு வாங்கி தரும் பல கை தட்டு. நீ செல்லமாய் கொட்டும் கொட்டு, அதுவே எங்களுக்கு வாங்கி தரும் பல கை தட்டு.
உனது விடாமுயற்சியால் வென்றவன் நீ ஒரு வெற்றியாளன். ஆம், நீங்கள்தான் எங்களது பயிற்சியாளன்.
பேட்ஸ்மேனாய் அடிப்பாய் ஆறு, போலிங் போட்டால் தாறுமாறு, அம்பையரானால் படுஜோறு. இவை அனைத்தும் எங்கள் ராகுல் சாரு.
கனகராஜ் பவானியின் தவ புதல்வனே, ஆட்ட நாயகனே, துடுப்பாட்டத்தின் குருவே.
பிறந்த நாளில் உம்மை வாழ்த்தி வணங்குவது லவன் குசனே.
பிறந்த நாளில் உம்மை வாழ்த்தி வணங்குவது லவன் குசனே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.